தமிழக வெற்றிக் கழக அரசியல் கட்சியின் தலைவர், தமிழக ரசிகர்களால் தலைவா என்று ஆர்ப்பரிக்கப்படும் ஒரு மனிதன். இந்த முகமெல்லாம் சினிமாவுக்கு தகுதியில்லை என்று ஆரம்பத்தில் விமர்சனத்திற்கு உள்ளான நடிகன். என் நெஞ்சில் குடியிருக்கும் என்று இவர் உச்சரிக்கும் வார்த்தைகளால் இன்று பல லட்சம் ரசிகர்களின் நெஞ்சங்களில் குடியிருக்கும் ஓர் பாக்கியவான். நாளைய சூப்பர் ஸ்டார் என்ற அடைமொழியிலிருந்து நாளைய முதல்வர் என்ற அடைமொழியை அடைந்திருக்கும் தமிழ் சினிமாவின் தளபதி, இன்றைய அரசியல் நாயகனின் வாழ்க்கை பயணம். ஹாய் my dear viewers, இது பிக்சல் புத்தகம். நான் உங்கள் காற்றில் ஹரி. சென்னை 1974 ஜூன் 22. இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகருக்கும் பாடகி சோபா அவர்களுக்கும் முதல் குழந்தையாக பிறந்தவர்தான் இன்றைய தமிழ் சினிமாவால் மிகப்பெரிய அளவில் ரசித்து கொண்டாடப்படும் தளபதி விஜய். இவருடைய முழு பெயர் ஜோசப் விஜய். இவருடைய பள்ளி காலம் சென்னையில் உள்ள பள்ளிகளிலேயே முடிந்தது. சென்னை லயோலா கல்லூரியில் கல்லூரி வாழ்க்கையை தொடர்ந்த இவர் அங்கு விஷுவல் கம்யூனிகேஷன் படித்த பொழுது படிப்பில் ஆர்வம் இல்லாததால் பாதியிலேயே கல்லூரி படிப்பை கைவிட்டு வெளியேறினார். தனக்கு பிடித்த நடிப்பை கையில் எடுத்தார். இவர் குழந்தையாயிருக்கும் பொழுதே தன்னுடைய அப்பாவின் இயக்கத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நடிப்பில் 1984 வெளிவந்த வெற்றி என்ற திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிக்கத் தொடங்கினார். பிறகு தனது தந்தையின் இயக்கத்திலேயே ரஜினிகாந்த் நடித்த நான் சிகப்பு மனிதன், விஜயகாந்த் நடித்த சட்டம் ஒரு விளையாட்டு ஆகிய படங்களில் குழந்தை நட்சத்திரமாகவே நடிப்பை தொடர்ந்தார். 1992 naaliya theerpu என்ற திரைப்படத்தில் முதன்முறையாக கதாநாயகனாக திரைப்பயணத்தை ஆரம்பித்தார். இந்த திரைப்படம் பெரிதாக இவருக்கு கை கொடுக்கவில்லை என்றாலும் அதன் பிறகு வந்த செந்தூர பாண்டி திரைப்படம் இவருக்கு ஒரு அடையாளத்தை தந்தது. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு தம்பியாக நடித்திருப்பார் தளபதி விஜய். அதன் பிறகு தேவா, ரசிகன் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். நடிகர் அஜித்துடன் இணைந்து ராஜாவின் பார்வையிலே என்ற திரைப்படத்தில் நடித்தார். அதன் பின்னர் நடித்த விஷ்ணு, சந்திரலேகா, கோயமுத்தூர் மாப்பிள்ளை திரைப்படங்கள் ஓரளவுக்கு இருந்தாலும் இயக்குனர் விக்ரமன் இயக்கத்தில் வெளிவந்த poove unakaaga திரைப்படம் இவருடைய திரைப்பயணத்தில் முக்கியமான திருப்புமுனையாக அமைந்தது. விஜய்க்கான ஒரு அடையாளமும் இந்த திரைப்படத்தில் இருந்துதான் ஆரம்பமானது. பின்னர் 4-5 படங்களுக்கு பிறகு வெளிவந்த லவ் டுடே திரைப்படம் காதல் திரைப்படங்களுக்கு மத்தியில் புதிய பரிமாணத்தில் ஜொலித்தது. தொடர்ச்சியாக ஒன்ஸ் மோர், நேருக்கு நேர் ஆகிய படங்கள் வெற்றியை தர தளபதி விஜய்க்கு மற்றும் ஒரு சிறந்த அங்கீகாரத்தை தந்த படம் kadahaluku mariyadhai. பெற்றோர்களுக்கும் காதலர்களுக்கும் காதலின் மரியாதையை எடுத்துரைத்த திரைப்படம் இது. அந்த படத்தில் கதாநாயகியாக நடித்த நடிகை ஷாலினிக்கு அந்த திரைப்படத்தில் மட்டும்தான் விஜயின் மீது காதல் மலர்ந்திருக்கும். ஆனால் திரைப்படத்தை தாண்டி எத்தனை பேருக்கு விஜயின் தோற்றத்தின் மீது காதல் மலர்ந்திருக்கும் என்பதை எண்ணி பார்த்துவிட முடியாது.
நினைத்தேன் வந்தாய், priyamudan, நிலாவேவா ஆகிய படங்களுக்கு பிறகு துள்ளாத மனமும் துள்ளும் திரைப்படம் பெரிய வெற்றியை தந்தது. கேங்ஸ்டரில் ஒரு ஆளாக இருந்து அதிலிருந்து வெளியே வந்து போராடும் நெஞ்சினிலே திரைப்படமும் அதில் வரும் தங்க நிறத்துக்குத்தான் தமிழ்நாட்டை எழுதி தரட்டுமா பாடலும் இன்றளவும் ரசிகர்களுக்கு பிடித்தமானதுதான். ஸ்டைலாக கலக்கிய மின்சார கண்ணா, அமைதியான தோற்றத்தில் கண்ணுக்குள் நிலவு, கல்லூரி காதலில் kushi, குடும்பம் விரும்பிய பிரியமானவளே, நட்புக்கு இலக்கணமாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி திரைப்படங்களின் பட்டியல் நீண்டு கொண்டு போக 2003 வெளியான திருமலை விஜயின் புதிய தோற்றத்தை காண்பித்தது. பாடல்களும் அந்த சமயத்தில் நடன இயக்குநராய் இருந்த நடிகரும் இயக்குனருமான ராகவா லாரன்ஸ் அவர்களுடன் இணைந்து விஜயின் நடனமும் அந்த படத்தில் ரசிகர்களை குஷிப்படுத்தியது. தொடர்ந்து உதயா திரைப்படம் தாக்கத்தை ஏற்படுத்தாமல் போக அதற்கடுத்து வந்த கில்லி வசூலிலும் நீண்ட நாட்கள் ஓடிய திரைப்படமாகவும் வெளுத்து வாங்கியது. விஜயின் தவிர்க்க முடியாத வெற்றி படங்களில் கில்லியும் ஒன்றாக இருக்கும். இதன் பிறகு மதுரை, அண்ணன் தங்கை பாசத்தோடு சிட்டி ரவுடிகளை வேரழிக்கும் திருப்பாச்சி, தொடர்ந்து 2007, 2008, 2009, 2011, 2012 ஆகிய வருடங்களில் விஜயின் இரண்டு இரண்டு படங்கள் வெளியாக விஜய் ரசிகர்களுக்கு களை கட்டியது. இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் வெளியான நண்பன் திரைப்படமும் இயக்குனர் AR முருகதாசின் இயக்கத்தில் உருவான துப்பாக்கி திரைப்படமும் 2012 ஹிட் அடித்த படங்கள். தலைவா, ஜில்லா, கத்தி, நடுவில் சொதப்பிய புலி ஆகிய படங்களுக்கு பிறகு போலீஸ் கெட்டப் இவருக்கு பொருந்தாது என்ற நிலையில் தெறியில் காவல்துறை அதிகாரியாக தெறிக்க விட்டே சென்றார். பைரவாவை தொடர்ந்து 3 வேடங்களில் நடித்த பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட mersal பெரிய வெற்றியை தேடி தந்தது. பிறகு Sarkar, Bigil, Master, Beast, Varisu, Leo என கடைசியாக the greatest of all time என்ற கோட் திரைப்படம் வரைக்கும் 70க்கும் மேற்பட்ட தமிழ் திரைப்படங்களில் நடித்துள்ளார். இது தவிர பிரபுதேவா இயக்கிய ரவுடி ராத்தோர் என்ற ஹிந்தி திரைப்படத்திலும் சிறப்பு தோற்றத்தில் நடித்தார். நடிப்பை தாண்டி பாடல்களும் பல பாடிய நடிகர் என்ற பெருமையும் இவருக்கு உண்டு. பாடல்கள் என்றாலே காதுக்கு விருந்து என்ற நிலையோடு நிற்காமல் பாடல்களில் வரும் இவரது நடனம் ரசிகர்களின் கண்களுக்கு விருந்து படைக்கும். தமிழ் திரைத்துறையில் இவருக்கு ஈடு கொடுக்கும் அளவுக்கு எந்த நடிகரும் நடனத்தை வெளிப்படுத்துவதில்லை. 1998 கலைமாமணி விருது, திரைப்பயணங்களுக்கும் திரைப்பயணங்களுக்கு நடுவே மக்களுக்கு ஆற்றிய நல செயல்களுக்கும் சேர்த்து 2007 ஆண்டு சென்னையில் உள்ள எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தால் வழங்கப்பட்ட டாக்டர் பட்டம், தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதுகள், விஜய் டிவி விருதுகள், எடிசன் விருது, சைமா விருது, Behindwoods gold medal, Zee cine விருதுகள், ஆனந்த விகடன் விருதுகள் என பல்வேறு விருதுகளை வாங்கியுள்ளார். இத்தனை திரைப்பயணங்களுக்கு மத்தியில் அவ்வப்பொழுது பொதுமக்களை சந்திப்பது இவரது வாடிக்கைதான். ஆனால் அதை சத்தமில்லாமல் செய்வதுதான் இவரது இயல்பாக இருந்தது.
நீட் தேர்வினால் உயிரிழந்த மாணவி அனிதாவின் குடும்பத்தாருக்கு நேரில் சென்று உதவி செய்தது, தூத்துக்குடி ஸ்டெர்லைட் போராட்டத்தில் துப்பாக்கிச் சூட்டினால் உயிரிழந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் கூறி அவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டியது, பள்ளி படிப்பை பாதியிலேயே விட்டு வெளியேறும் மாணவர்களுக்காக ஹீரோவா ஜீரோவா என்ற குறும்படத்தில் பொது சேவையாக நடித்தது, 2013இல் அரசு தேர்வுகளில் முதலிடம் பிடித்த மாணவர்களுக்கு சென்னையில் உள்ள ஒரு திருமண மண்டபத்தில் விழா ஏற்பாடு செய்து நேரில் சென்று மாணவர்களுக்கு விருது வழங்கி கல்வியை ஊக்குவித்தது, 2007ஆம் ஆண்டு தன் பிறந்த நாளில் எழும்பூர் அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவித்தது, 2018இல் கேரளாவில் ஏற்பட்ட வெள்ளத்திற்கு ரூபாய் 70 லட்சம் நிவாரண உதவி செய்தது, 2024இல் அரசு பொதுத் தேர்வில் தொகுதி வாரியாக முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு விருதுகள் வழங்கி மீண்டும் கல்வியை ஆதரித்தது போன்றவை தளபதி விஜயின் சமூக சேவை முகம் என்றே சொல்ல வேண்டும். எதேச்சையாக செய்த இந்த சமூக உதவியெல்லாம் பின்னாளில் இவருக்கு அரசியல் பாதைக்கு வழிவகுத்தது என்று கூட சொல்லலாம். 2009இல் தன்னுடைய ரசிகர் மன்றங்களை ஒன்றிணைத்து விஜய் மக்கள் இயக்கம் என்று உருமாற்றினார் விஜய். தொடர்ந்து திரைப்பயணம் மற்றும் அவ்வப்பொழுது யாருக்கும் அதிகம் தெரியாமல் பொது சேவை என்று இருந்த தளபதி விஜய் அவர்கள் 2024இல் தமிழக வெற்றி கழகம் என்ற புதிய அரசியல் கட்சியையும் தொடங்கியுள்ளார். விஜய் என்ற பெயருக்கு வெற்றி என்றே பொருள். பெயருக்கு ஏற்றாற் போல இதுவரைக்கும் வெற்றியை மட்டுமே ருசித்து வந்த விஜய் அவர்கள் மக்களுக்கு நன்மைகள் செய்வது உறுதி என்றால் அரசியலிலும் அவரது வெற்றி விஜயமாகட்டும்.